கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். John chapter four verse twenty four. தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இப்ப அந்த சமாரிய ஸ்திரீல அடுத்த நிலைமை கொண்டு போறார். பிதாவை தொழுது கொள்ள வேண்டும். முதல்ல எங்க தொழுது கொள்ளணும்னு பார்க்க வேண்டும். எங்கேயும் எங்கும் தொழுது கொள்ளும் காலம். ரெண்டாவது அறிந்ததை தொழுது கொள்ள வேண்டும். ஆம், நாம் அறியாததை தொழுது கொள்ளவில்லை. மூன்றாவது நம்ம பிதாவை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு, இப்பொழுது பிதாவாகிய தேவன் ஆவியாயிருக்கிறார். அப்ப அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டவர் வந்து ஒரு ஆவியான தேவன். அவருக்கு ஒரு உருவம் இல்லை, அவருக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பொருள் இல்லை, அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு விதமான அடையாளம் கிடையாது. அவர் வந்து ஆவியான தேவன். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஸ்தேவான் சொல்லக்கூடிய காரியம் பாருங்க. ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாய் இரார். அவர் ஒரு மனுஷன் செஞ்ச கைகள்ல வந்து அவர் இருக்கிறது இல்ல. காரணம் என்ன? வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாய் இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே. ரொம்ப அழகா சொல்றாரு. ஏன்னா ஆண்டவர் வந்து ஒரு கைகள்னால செய்யப்பட்ட ஒரு இடத்துல இல்லைன்னு. அதே போல அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை பாருங்க. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. அப்ப என்னன்னா, நம்ம ஆவியில் அவரை தொழுது கொள்ள வேண்டும், உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். தேவன் ஆவியாயிருக்கிறார். இத எப்படி அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல முதல் எட்டு வசனங்கள்ல ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய ஆண்டவரை தரிசிக்கும் போது அங்கு நடக்கக்கூடிய ஒரு ஆராதனையை குறித்து நம்ம அநேகமா படிச்சிருக்கோம். அதுல இருந்து ஒரு ஐந்து காரியங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் குயிக்கா. அதாவது முதலாவது என்னன்னா, ஆண்டவரை ஆராதனை செய்வது என்னன்னா, அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். Awareness of his presence of God. ரெண்டாவது, நம்மளுடைய நம்மை பாவத்தை உணர்த்தக்கூடியதாக, நான் ஒரு பாவி என்பதை உணர்த்தக்கூடிய கான்சியஸ்னஸ் ஆஃப் சின்.
மூன்றாவது, என்னுடைய தகுதி இல்லை, நான் வந்து அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த தேவனோடு இருப்பதற்கு தகுதி இல்லை, அன்வர்தினஸை. நான்காவதாக, என்னை பரிசுத்தப்படுத்தவும் எனக்கு பாவ மன்னிப்பு தேவை என்கிற ஒரு நிலைக்கு நான் தள்ளப்படுவது, கிளென்சிங் அண்ட் ஃபர்கிவ்னஸ். ஐந்தாவதாக, நான் அவரை ஆராதிப்பது என்பது I am willing to do what he wants me to do. அவர் என்னை என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நான் செய்வேன் என்று சொல்லக்கூடியதற்கு என்னை தள்ளுவதுதான் இந்த உண்மையான ஆராதனை. தேவனுடைய பிரசன்னத்துல வந்து தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது நமக்குள்ள என்ன வரணும்? அந்த அவருடைய அவருடைய மகிமையின் பிரப பிரகாசத்தையும் அவர் நம் நாம் எப்படி வந்து அவருடைய மகிமையில இருக்கிறோங்கும் போது இந்த ஐந்து காரியங்களும் நடைபெறும் போதுதான் நம்மளுடைய ஆராதனை ஒரு முழுமையான ஆராதனையாக இருக்கும். அது தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்கும். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தின்படி இப்ப நீங்க ஆண்டவரை ஆராதிக்கிறீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க அவருடைய பிரசன்னத்தை உணரக்கூடியவங்களா இருக்கிறீங்களா? அப்படி உணரும் போது உங்களுடைய பாவத்தை குறித்த ஒரு தாக்கம் உங்களுக்கு உண்டாகிறதா? நீங்கள் அவர் முன்னால் நிற்பதற்கு தகுதி இல்லை, ஆகையால் ஆண்டவரே என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி என்னுடைய பாவங்களை மன்னிங்க, நான் இப்பொழுது நீங்க என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்களோ அதை நான் செய்ய சித்தமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை ஆண்டவருக்கு ஒரு ஒப்பு கொடுக்கப்பட்ட நிலைமைக்கு கொண்டு போச்சுன்னா நீங்க நிச்சயமாக அந்த தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்றால் நீங்க உங்களுக்காக ஆராதிக்கக்கூடிய காலமாய் மாறிவிடும். இன்றைக்கு ரொம்ப ஒரு வருத்தமான சூழ்நிலை என்னன்னா, நிறைய பேர் ஆராதனைக்கு வர்றாங்க, இல்ல சபைக்கு வரும்போது எனக்கு இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணேன். என்ன ஒரு மதியினம்! நம்ம ஆண்டவரை பயபக்தியோடு அவரை தொழுது கொள்ள வந்துவிட்டு எனக்கு இன்னைக்கு நல்லா இருந்துச்சு, நான் நல்லா என்ஜாய் பண்ணேன், நான் நல்லா டான்ஸ் ஆடினேன், நான் நல்லா பாட்டு பாடினேன், நான் நல்லா குதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலைக்கு சென்று கொண்டிருக்கிற காலகட்டங்கள்ல எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய ஆராதனை தேவனிடத்தில் பயபக்தியோடு தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய காரியமாய் இருக்க வேண்டும். அதற்கு முதல்ல நீங்க மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நான் செய்கிற எல்லாமே உம்மை மகிமைப்படுத்தக்கூடியதாய் இருக்கட்டும் என்று நீங்கள் தேவனிடம் ஒப்பு கொடுக்கும் போது தேவன் உங்கள் ஆராதனையில் மகிமைப்படுவார். வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை ஆராதித்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து தங்களுடைய பாவத்திற்கு பாவ மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாய் மாறக்கூடிய ஒரு தேவ கிருபை இவர்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். நாளை சந்திப்போம். God bless you.